ராமருடைய சிலையில பாத்தீங்கன்னா அனுமன், கருடன் கீழே இருப்பாரு. 10 அவதாரங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா கதை, சக்கரம் எல்லாம் சரியா வச்சுட்டாங்க. ஆனா ராமரினுடைய பாதத்துக்கு கீழே, பீடத்துக்கு கீழே நவகிரகங்களை வச்சிருக்கிறதாக நிறைய பத்திரிகைகள் போடுறாங்க. அப்ப நவகிரகங்கள் அவருடைய காலடிக்கு கீழே கொண்டு வந்திருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா ஸ்ரீராமர் வந்து நவகிரகங்களுக்கு மட்டுமா கட்டுக்கு அவர் காலடி இருக்கு, பிரபஞ்சமே இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் இந்த குறுகிய வட்டத்துக்குள்ள நவகிரகங்களை மட்டும் போட்டு விட்டாங்கன்னு தெரியல. அது இல்லாம வைஷ்ணவ ஸ்தலங்கள்ல பொதுவா நவகிரகங்களுக்கு அனுமதியே கிடையாது. சைவ ஸ்தலங்களுக்கு தான் இருக்கும். அதாவது சில திவ்ய தேசங்கள்ல பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், அது சைட்ல இருக்கும். ஆனா ஒரு கடவுளின் காலடிக்கு கீழே நவகிரகங்கள் வரவே வராது. ஆனா இவங்க அதை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து அதுக்குண்டான ஆச்சாரியர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனா எனக்கு பட்டிருக்கப்பட்ட விஷயத்துக்குள்ள அது வந்திருக்க கூடாதோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதை விட ஸ்வஸ்திக் சிம்பிள்ஸ் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா பிரபஞ்சத்தினுடைய கணக்கே ஸ்வஸ்திக் சிம்பிள்ஸ் தான். அப்போ அந்த பிரபஞ்சமே அவர் காலடியில் இருக்குது. ஏன்னா யசோதா வந்து ஸ்ரீகிருஷ்ணனுடைய வாயை மண்ணு சாப்பிட்டதை பார்க்கிறப்போ பிரபஞ்சங்களே தெரிஞ்சதாக வந்து நமக்கு சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ ஸ்ரீராமர் அப்படிங்கிறது இந்த நவக்கோள்களுக்கு மட்டுமா அவர் கட்டுப்பட்டவர்? கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப எளிமையான மனிதர், சாத்வீகமானவர். அதாவது வந்து தன் காலடிக்குள்ள எதுவும், அதாவது வந்து அவரு பரதன் வந்து அந்த அவருடைய காலனியை மரக்காலனி வாங்கிட்டு போனதுக்கப்புறம் வெறுங்காலோடவே தான் அவர் இருந்தார் 14 வருஷமுமே. அப்போ யாரையுமே அவர் ஆளுமைப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டார். ரொம்ப எளிமையான மனிதராகத்தான் வாழ்ந்து போயிருக்கிறதாக நமக்கு சொல்லுது. அவர் கடவுளாக உண்மையிலே வாழல, மனிதராக வாழ்ந்து கடவுளாக்கப்பட்டுட்டார். அதுதான் விஷயம். ஏன்னா அவர் எந்த இடத்துலையும் தன்னை கடவுளா காட்டிக்கிட்டதே இல்லை. மற்றவங்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா பெருசா பண்ணிடலாம். ஆனா சாத்வீகமாக ஒரு மனிதராக இருந்து மற்றவருடைய துணை நாடி, வானரங்களுடைய துணை நாடி, ஹனுமன் துணை நாடி, சுக்ரீவன் துணை நாடி, எல்லாமே ஒரு பலத்தை ஏற்படுத்தி ஒரு இயல்பா ஒரு மனிதன் எப்படி வந்து அந்த ஒரு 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 அதர்மத்தை அழிக்கணுமோ அப்படித்தான் அவர் அழிச்சாரே ஒழிய கடவுளாக இருந்து அழிச்சார் அப்படின்னு நாம பேசிக்கலாம். ஆனா இயல்பான வாழ்க்கையில் அவர் பட்ட கஷ்டத்தில நாம நினைச்சே பார்க்க முடியாது ஒரு மனுஷனையும். அப்போ அவருக்கு கீழே நவகிரகங்களை போட்டது அப்படிங்கிறது அது அவரை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போக வேண்டியதை வெறும் நவகிரகங்களுக்கு மட்டுமே போட்டு விட்டுட்டாங்க. அது இல்லாம அவர் வந்து எப்பவுமே ஒரு தன்னுடைய காலடிக்கு கீழே யார் இருக்குன்னு நினைக்காத ஒருத்தர், தலைக்கணம் இல்லாதவர், செருக்கு இல்லாதவர், ரொம்ப தூய்மையானவர், மென்மையானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்மீகமானவர், சாந்தமானவர். அவருடைய கண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரக்க குணம் உள்ளதாக பார்க்கும் அப்படின்னு கம்பராமாயணத்தில் இருக்குது, வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அவருடைய பலம் அப்படிங்கிறது பெரிய பலம். ராம பானத்தை ஒரு முறை விட்டா அது அப்படியே எதிரினுடைய நெஞ்ச தொலைச்சிட்டு போய் வைகுண்டத்துல சுத்தம் பண்ணிட்டு அவருடைய அம்பராவில வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவருடைய வேகம் தொலைச்சி எடுக்குமாமா அது. அப்படி அந்த அளவுக்கு பலம் பொருந்திய ஒருத்தர் எப்பவுமே தன்னை பலம் வாய்ந்ததாக காட்டினதே கிடையாது. ரொம்ப எளிமையாக சன்னியாசமாக போனவர். இப்போ இந்த ராகு கேது சனி சுக்கிரன் எல்லாத்தையும் காலடிக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. இதுக்கு பின்புலம் என்ன காரணம்னு தெரியல. ஆனா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, ஜோதிடத்தில் இருக்கிறதுனால சொல்ல வேண்டியதா இருக்குது. ஆனா அதை அவங்க தான் விளக்கணும். இல்லை அது 9 நவகிரகங்கள் தான் தீர்மானமா அப்படிங்கிறது அவங்க தான் சொல்லணும். இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது வரைஞ்சிக்கிறாங்கிறது அவங்க தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பத்திரிகைகளையும் எல்லாமே நவகிரகங்கள் தான் கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நவகிரகங்கள் தான். இதை பத்தி பெரியவங்க யாராவது விளக்குனா வீடியோ போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதை பத்தி தெரிஞ்ச பிராமணர்கள், சிவாச்சாரியார்கள், வைணவாச்சாரியார்கள் இதை பத்தி யாராவது சொன்னாங்கன்னா நான் கேட்டுக்குவேன். கமெண்ட் செக்ஷன்ல யாராவது சொன்னாங்கனாலும் கேட்டுக்குவேன். ஏன்னா அதோடைய தாத்பரியம் வந்து என்னுடைய பட்டறிவுக்குப்பட்ட விஷயத்தில் நான் பேசுறேன், புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த ஸ்தாபனம் வந்து வெற்றிகரமாக பிரதமர் மோடியால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. எடுத்த விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், நல்லா வெற்றிகரமாக பண்ணிட்டாங்க. நல்ல வாழ்த்துக்கள் தான். நன்றி. நம சிவாயம். கமெண்ட்ஸ் பண்ணுங்க.